நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஃபெலிக்ஸ் வந்து சென்னை கொண்டு வந்துட்டாங்களாமா. மூணு நாளாக மர்மமாகவே வச்சுருந்தாங்க. ஃபெலிக்ஸை என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, எதில் கூப்பிட்டு வராங்க, எங்கே கூப்பிட்டு வர்றாங்க, எதுவுமே தெரியாமல் மிகப்பெரிய ரகசியமாக வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னு தெரியல. சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சாச்சு. அவர் பாருங்க, கைது பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தார். காவல்துறை கைது பண்ணி சிறையில் அடைச்சோன்னே கழிப்பறையில் வலி விழுந்துட்டாருங்க. அது என்னமோ தெரியல. வணக்கம் வணக்கம் தம்பி. கா காவல்துறை கைது பண்ணுற என்ன
என்ன காவல்துறை பேச்சு வருது?
ஏன் சத்தம் இல்லாமல் பேசுறதா?
சத்தமெல்லாம் பேசுங்க. சர்வாதிகாரி ஆட்சியை வந்து சர்வாதிகாரியோட ஆட்சியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
எந்த சர்வாதிகாரி?
நான்லாம் சர்வாதிகாரியோடைய சர்வாதிகாரியோடைய பணியாள். காலையில் வரும்போது அது ஒரு இழுப்பு ஒன்று இழுத்தேன், அது அப்படியே நாக்கு அப்படியே குளறுது.
ஆ ஆ குளறுது.
ஆமாம், அது அது அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி அது சிகரெட்டில் ஊற்று விட்டு அப்படி உள்ள அப்படி ஏற்றி அப்படி முறுக்கி விட்டு அப்படி ஒரு இழுத்தனா அது ச சர்வாதிகாரியோட ஆட்சியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்.
இதே உங்களுக்கு ஆ ஏ ஆ எப்படிரா அது என்ன, அது என்னடா சர்வாதிகாரம்? கஞ்சா குடுக்கலி குடிக்கலின்னு அடிச்சு போடுவீங்களா?
போதைப் பொருள் இல்லாத தமிழகமா மாத்திட்டோம்ல, தெரியாதா?
எப்பா டேய் என்னடா இது பாருங்க. திராவிட மாடல், திராவிட மாடல்ல அப்படியே.
போதைப் பொருள் இல்லாத தமிழகம் ஆமா கொண்டு வந்துட்டோம்ல.
அப்புறம் சவுக்கு சங்கர் காரில் மகிழுந்தில் கஞ்சா பிடிச்சிங்களாமா?
ஆமா, பாத்தீங்களா, சவுக்கு வந்து கஞ்சா வச்சிருந்துருக்காப்புல, அதனால போட்டோம்ல கஞ்சா வீட்லயே வச்சிருந்துருக்காப்புல.
இது எப்படிரா வீட்லேயுமே அலுவலகத்தில்
எப்படி பேசுறாப்புலங்கிறீங்க?
எப்படி பேசுகிறாரு?
கஞ்சா போட்டுட்டு தான் பேசுறாப்புல. இப்ப நான் பேசுறேன்ல, நான் பேசுற மாதிரி தான்.
கண் அதே மாதிரி கண்டுபிடிச்சிட்டீங்க. அதையுமே அது எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஆமா, இல்லை நாங்கள் அது லீக்குடு வீடியோ நிறையா வந்துச்சு.
லீக்குடு வீடியோவா?
ஆமா, லீக்கு லீக்குடு வீடியோ வந்துச்சு.
என்ன லீக்குடு? எப்படி
கஞ்சா அடிச்சுட்டு பெண் காவலர்களை பேசுனா நாங்கள் சும்மா இருக்குமா?
கஞ்சா அடிச்சுட்டு பெண் காவலர் பேச சும்மா இருக்க மாட்டியா?
அது பெண் காவலர்களை வந்து ஒழுங்கீனமா வந்து அவங்கள வந்து எப்படி சொல்றது, அநாகரிகமான வார்த்தையில தரக்குறைவா விட மாட்டோங்க.
ஆ த தரக்குறைவாக பேசி போட்டாங்க. ஆ ஆ
நாங்கள் சர்வாதிகாரி.
ஏ அதுதான் நான் கேட்க வந்தேன். இப்போ உங்கள் ஆ கொதிச்சிருவேன்.
பெண்களுக்கு ஒண்ணுன்னா நாங்கள் கொதிச்சிருவோம்னாச்சு, எங்களை எங்களை கட்டுப்படுத்த முடியாது.
ஆ ஏடா உ உங்கள் அக்கா இருக்காங்கல்ல, ஆ உங்கள் யார்?
நாங்கள் சுடுதண்ணி மாதிரி. ஆ ம் தூத்து தூத்துக்குடி அக்காவா?
ஆ தூத்துக்குடி அக்கா.
ஆ ஆ
அவங்கள இந்த ஹெச் ராஜாங்கிற ஒருத்தர் படுகேவலமாக பேசினார்.
ஹெச் ராஜாவோட நீங்க ஒப்பிடுறீங்களா சவுக்க?
ஏய், ஹெச் ராஜாவோட ஒப்பிடலடா, கருத்து அவங்க பேசின பேச்சு.
அண்ணாச்சி அவர் பேசலாம் அண்ணாச்சி, அவருக்கு இருக்கு, அவர் பேசலாம்.
ஏன்டா என்ன இருக்கு? ஏன் எதுக்கு
இல்ல அவர் பேசுறதுக்கு இருக்கு.
பாரா, மேல ஆட்சியிலேருந்தா பேசிக்கலாமா?
ஏங்க நீங்க மறைந்த தலைவரே வந்துட்டு
கேவலம் பேசினால்தே மறந்தது. அவர் மட்டுமல்லடா, அவரோட தலையும்.
ம் அவர் பேசினாரு. ஆனா இப்ப நாங்க சர்வாதிகார ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ம் அது அது அதை தான் கேட்க வந்தேன்.
ஆமா
இந்த சர்வாதிகா அந்த பேட்டி பார்த்தேன் டேய், அவர் பேசினதை அப்படி கையில் மட்டும் கத்தியோ கடப்பாறையோ துப்பாக்கி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, எதுக்கு அழுக்கிறன்னு
ஆமா. ம் இங்க இருக்க நாங்க ஏதோ வந்து அரசியலமைப்பு சாசன பிரகாரம் வந்து நாங்க பதவி எடுத்துட்டோமேனு கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
பொ ஆ பொறுமையாக இருக்கிறாங்க. இல்லாட்டி ம் ஆடுதா டேய் ஓவர் அடிச்சுட்டே ஓ கொந்தளிக்கிறேன்.
இங்க இருக்க இருக்கு. ஆ
ஆ நான் கஞ்சா அடித்து மப்பிள் ஆடுவேங்கன்னு வச்சுட்டு.
இல்ல அஞ்சு அடிக்கலைன்னா இப்படி ஆடும், அடிச்சுட்டு வச்சுங்க அப்படியே கம்பெனி
ஓ அடிக்கலின்னு நேரம் அன்னைக்கு அப்படி இவங்க வந்து சர்வாதிகாரியை ஏன் மாறினாங்க அப்படின்னா, போதைப் பொருள்.
போதை
இந்த போதைப் பொருளுக்கு இதெல்லாம் எது எது? கஞ்சா, அபினு, கள்ளசாராயம்.
அதெல்லாம் போதை பொருள் வராது அண்ணாச்சி. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
டே அதெல்லாம் தானே சொன்னீங்க. ஆ
அது வந்து போதை பொருளுங்கிறது. ஆமா, கஞ்சா அப்படின்னு
அதுதான். ஆனால் பாருங்க, இந்த டாஸ்மாக்கில் இருக்க சாராயம் அதெல்லாம் வந்து போதையில் வராது. அப்புறம் இந்த இந்த என்னது இப்படி வடக்கன் ஸ்பூன் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி வாயில் போடுவானுங்கல்ல, அதையெல்லாம் போதை.
வராது. ஆமா ஆமா, குட்கா பான் மசாலா வராது.
ஆ குட்கா, ஆ அதெல்லாம் வந்து போதையில் வராது. ஆனால் இவங்க கவுன்சிலரு, யார் கவுன்சிலர்னா அந்த அக்கா கவுன்சிலரு, அந்த அக்கா வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவர் வந்து கவுன்சிலர் புருஷர் புருஷர் அவர் வந்து கிலோ கணக்கில் கஞ்சா வீட்டில் பதுக்கி வச்சிருப்பார்.
கவுன்சிலர் புருஷன் சொல்லுங்க. ஆ என்ன ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வச்சிருந்தாருங்க.
ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வச்சிருந்தார்.
என்ன இது ஒரு குத்தமா?
குத்தம் இல்லை, அது போதைப் பொருள் வள்ளி இல்லை
ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் பான் மசாலா வச்சிருக்க கூடாதா?
கூடாதா?
குட்கா வச்சிருக்க ஒரு ஆளுங்கட்சி நாங்க.
சுதந்திரம் ஆ சுதந்திரம் எதுக்கு வாங்கி இருக்குது?
எங்களுக்கு என்ன வருத்தம்னா
என்ன வருதா?
செய்யறதையும் செஞ்சு தொலைக்கிற
ஆ தெரியாம செய்யுங்கிறியா?
சாபர் சாதிக்கு நம்ம மானத்தை வாங்க ஊத்தாதான்.
மானமெல்லாம் இருக்குது உனக்கு. டேய் ரொம்ப பேசுறடா நீ, யாரால கஞ்சா மாப்பிள்ள.
இப்படி நீ கவுன்சிலர் புருஷனா இருக்கியே, நாளைக்கு நீ வந்து ஒரு மேயருக்கு நீ இப்ப ஆமா
ஏ ஓ இது வேறயா? ஆடா சண்டாளர்களா.
எங்களுக்கு கட்டிங் வரும்ல.
வருவார் வருவார். ம் ம்
ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு நீ பிசினஸ் பண்ணிட்டு கம்மியா கொடுத்துருக்காங்க, அதனாலதான் தூக்கி உள்ள எத்தனை.
ஆ கொடுத்தது கம்மி. ம் அதுதான் உங்கள் சர்வாதிகார திறமையை பார்த்து நான் வியந்து போயிட்டேன்.
ஆமா
எப்படி தெரியுமா, சர்வாதிகாரி ஆனார்ல, ஆய் கொஞ்ச நாள்லேயே வந்து இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு யார் காய்ச்சினது?
ஆ நாங்க தான்
இவங்க ஆளுகுதே. அவங்க காய்ச்சி அந்த கள்ளச்சாராயத்தை விற்று அதில் குடிச்சிட்டு பத்து பேர் என்னமோ செத்து போயிட்டாங்க.
பேட்டரி சார்ஜ் பேட்டரி ஜாஸ்தியா போச்சு.
ஓ அதில் மிக்சிங் பண்ணதில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க இவங்க. அதில் ஒருத்தர் பத்து பேர் இறந்து போயிட்டாங்களா. சர்வாதிகாரி என்ன பண்ணார் தெரியுமா? உடனே கோபம் வந்து கொய்யால பத்து பேர் செத்து போயிட்டானா, ஆளுக்கு பத்து லட்ச ரூபா விட்றா அப்படின்னு சர்வாதிகாரத்தனமாக முடி வெட்டுது.
பத்து லட்சம். அது மட்டும் கிடையாது, காய்ச்சனவனு குடும்பம் இருக்குல்ல,
ஆ ஆ அவனுக்கு குடும்பம் இருக்குதுல்ல, அவன் அவனு என்ன பண்ணுவான்?
அவன் என்ன பைத்தியக்கார போயலாம்.
ஆ அவனு அவனுக்கு எவ்வளவு?
காய்ச்சினவன் என்ன பண்ணுவேன்?
ஐம்பதாயிரமா?
அவனுக்கு ஐம்பதனாயிரம்.
ஐம்பதாயிரம் கொடுத்தாங்கங்க. ஆ என்ன ஒரு சர்வாதிகாரம்.
ஏன்னா அவனை பெயில் எடுக்க காசு வேணும்ல.
எங்கள் அண்ணன் சொல்லுவார், சீமான் அண்ணன், அன்பான சர்வாதிகாரம்னு. இவங்க அதுலேயே டேர்னிங் பாயிண்ட் அடிச்சாங்க பாருங்களேன்.
இல்லை அண்ணாச்சி, எங்களுக்கு இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணதுல எங்களுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ம் கிடையாதா? நம்பி
பெண்களை தவறா பேசிட்டாப்புலன்னு ஒண்ணுதான்.
இத உங்கள் கட்சியில் யாரு சிவாஜின்னு பேர் வச்சுட்டு ஒருத்தர் இருக்கிறாருல்ல?
ஆ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்சாளர், கொள்கை பரப்பு செயலாளர்.
ஆ ஆ ஆ உங்கள் கொள்கையாடா அதெல்லாம்?
ஆ ஆமா.
ஏன்டா அவர் பேசாத பேச்சா?
இல்ல அவர் இப்ப உள்ள போயிட்டு வந்தார்ல, ஐம்பது நாள் உள்ள வச்சிருந்தோம்ல. நாங்க நாங்க சர்வாதிகாரின்னு சொல்றோம்ல, கட்சிக்காரன் இருந்தாலும் பார்க்க மாட்டான்.
கட்சியிலும் தூக்குனீங்க வச்சிங்க, அது எப்படி?
தூக்கி ஜெயிலில் வச்சான். பழையபடிக்கு வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு.
ஓ சாவர்கரோட
இல்லைங்க, அது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா சேர்த்துக்கிறோம். நான் இப்போ இப்போ பொதுக்கூட்டம் ஒன்று நடந்துச்சு, ஒரு பெண் காவலர் ரெண்டு பேரும் வந்து க கஞ்சா போதில் கொஞ்சம் சில்மிசம் பண்ணுவான்.
அதுதான் ஆ
நாங்கள ராத்திரியோட ராத்திரியா போய் அம்மா மன்னிச்சுக்கம்மா கோவமா அப்படின்னு சொல்லிட்டு வருவோம்.
ஆ ஐயோ ஆமாம்மா, அந்த அம்மா பெண் காவலரை சில்மிசம் பண்ணி போட்டு வழக்கு போட்டதுக்கப்புறம் அந்த அம்மாவே வழக்கு திருப்பி வாங்கிருச்சு.
நாங்கள் கேஸை இது பண்ணோம்ல, பெண்களுக்கு ஒன்றா நாங்கள் கோச்சிருவோம் அண்ணாச்சி.
ஏன் ஒன்றும் பண்ணலையாமா?
இல்லை நாங்கள் கோவமா போய் மன்னிப்பு கேட்டோம்.
அது நீங்கள் கேட்டீங்களா? அதுக்கு அந்த அம்மா சொன்னது ஏன்
அந்த அம்மா சொன்னது இல்லை, அது ஏதோ நான் வந்து கற்பனையில அப்படி நடந்திருக்கலாம்.
கூட்டத்தில் ம் நடந்திருக்கலாம். எப்படி நான் சர்வாதிகாரம் மீற சர்வாதிகாரம். சரி, அப்போ சவுக்கு நம்ம சவுக்கு பேசுனது தப்புதான், பெண்களை பற்றி பேசுனது தப்புதான்.
ஆ தப்பு
அதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கோன்னு வழக்கு போட்டிருக்கோன்னு.
போட்டான்.
அதுக்கு வழக்கு போட்டீங்கடா, அதுக்கு மட்டுமா போட்டீங்க?
அப்புறம் தான் கஞ்சா பிடிச்சிட்டோம்ல.
அதை தானே கேட்க வந்தேன். இப்போ தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு ஒரு தமிழ் தமிழ்நாடு இருக்கா? அதுக்கு முதலமைச்சராக நீங்கள் தானே, சர்வாதிகாரி தானே?
சர்வாதிகாரி.
சர்வாதிகாரி கைக்குள்ளே தான் இந்த காவல்துறை இருக்குது.
ஆமா அண்ணாச்சி,
அப்புறம் தமிழ்நாடு புலனாய்வுத்துறைன்னு ஒன்று இருக்கா?
ஆமா, எங்க கைக்குள்ள இன்டெலிஜென்ட் பீரோ.
ஆ இன்று பீரோவா?
ஆமா பீரோ
அது அதுவும் பீரோவில் தான் வைப்பேன் பாரு. ஆ அந்த பீரோவில் என்ன பண்ணுது? வீட்டுக்குள்ளே பத்திரம் வச்சு வைக்கிறீங்களா?
பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
என்ன என்ன அது கஞ்சா எவனவன் கொண்டு வர்றா, கமிஷன் சரியாக கொடுக்குறான்னு பார்த்துட்டு இருக்கிறியா?
இல்லை அங்கங்கே பிடிக்கிறோம்ல, ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலாக
யாரைடா எங்க பிடிச்ச மாதிரி ஒன்றுமே எனக்கு தெரியலையே.
நீங்க தவறா உங்களுக்கு அதுதான் தெரியல. அதான் வந்து இப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கியான்னு சொல்றோம் நாங்க.
என்ன? ஓ, அவன் பிடிச்சிட்டு இருக்கிறான், அதை நீ பார்த்துட்டு இருக்கிற.
ஆ ஆமா, கரெக்டாக வார்த்தைகளை கரெக்டாக கண்ணியமாக பயன்படுத்தணும்.
ஆ உளவுத்துறை. ம் ஆனால் இந்த சவுக்கு சங்கர் மகிழுந்தில் மட்டும் கவக்கன்னு ஒரு கஞ்சா வந்துருச்சுடா.
சவுக்கு வீட்லேயே வச்சுருந்துருக்காப்புல.
வீட்லேயும் வச்சுக்கிறாருடா.
எப்படி நாங்கள் விடுவோமா?
ஆ ஓ ஐயா, நீ யாரு?
நாங்கள் யாரு? சர்வாதிகாரி.
ஆ ஆமாடா, அது எப்படி இவ்வளோ வேகமாக்குறீங்க?
குண்டாஸ் குண்டாஸ் போட்டோம். ஏழு எட்டு கேஸு அட் டைம்ல. இங்கே இருக்க தேனியிலேருந்து ஒருத்தன் வழக்கு போடுறான்.
ஆ ஆ
இங்கிட்டு பார்த்தா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு வழக்கு பாயுது, சேலத்துலேருந்து ஒரு.
ஆ
நாங்களே எங்களை திகிக்கிட்டு இருக்கோம். அடப்பா என்னடா ஆச்சு?
சரிடா, அதெல்லாம் சரி. சவுக்கு தான் தப்பாக பேசிட்டாரு, அவர் மேலே நீ குண்டாஸ் போட்டீங்க, அண்டாஸ் போட்டீங்க. இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு ஒருத்தர் இருக்காருல்ல பா.
ஆ இப்போதான் பாயிண்ட்டுக்கு வந்திய அண்ணாச்சி.
ஆ
விளக்கு அது வாட்டுத்தான் இருக்கு.
விளக்கு அது பாட்டுக்கு இருக்குது. சரி,
அதை பற்ற வச்சு அப்படி கொளுத்துனாத்தான் எரியும்.
ஆமாம், பற்ற வச்சு கொளுத்துனா எரியும். என்ன பெரிய என்னமோ ஐன்ஸ்டீன் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன்.
பற்ற வச்சது ஆறு, பற்ற வச்சது ஆறு.
யாரு?
இப்போ பெலிக்ஸு வந்து பேட்டி எடுக்க உட்காந்துருக்காங்க.
சரி,
எதிர்முனையில் உட்காந்துருக்குது விளக்கு,
ஓ அவர் விளக்கு, இவர் வந்து தீக்குச்சி.
அதுதான் சவுக்கு. ஆ, அந்த விளக்கு தான் சவுக்கு, இந்த பெலிக்ஸ் தான் குச்சி.
ஆஹா, சரி. ஆ, உரசி விட்டாரு, பற்ற வச்சு விட்டு.
உரச அப்போ குற்றம் செஞ்சவனை விட தூண்டுனவன் தான் தண்டனை.
ஆ பாரா.
பாத்தியில எப்படி நாங்கள் யாரு?
ஆ ஏன்டா அதுக்கு தான் அவர் முத அதாவது அவர் வலைவழியில் திறந்த உடனே வந்து பொறுப்பு துறப்புன்னு ஓடுவார் தெரியுமா?
அது பொறுப்பை பூரா திறந்துட்டீங்கன்னா அப்போ நாங்கள் எங்கள் பொறுப்பை திறக்க முடியாதுல்ல.
இப்போ நீ என்ன சொல்ல வர்ற? யாருமே உங்களை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறியா? என்ன சொல்ல வர்ற நீ? நீ இப்போ கருத்துரிமைக்கு என்னென்னு?
நாங்கள் ஆட்சி ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னோமுங்க, விமர்சனங்களை எல்லாம் என் மீது போடுங்கள், பாராட்டுகளை என்னிடம் கொண்டு வராதீர்கள்.
ஆ, ஏன் உனக்கு ஒத்துக்காதா?
ஏங்க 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 சர்வாதிகாரி சொன்னாருங்க.
சர்வாதிகாரியோட போக்க பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது என்ன விமர்சனம் குற்றம் குறை இருக்கோ என்னை சொல்லுங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
ஆ, இவர் நீங்கள் வந்து காவல்துறை வச்சு, அதாவது பொறுப்பேற்று காவல்துறை வச்சு கட்டதும்.
ஆமா, ஆஹா பொறுப்பேற்றுக்கிறேன்,
ஆ ஆ ஆ பொறுப்பேற்றுட்டு என்ன பண்ணுவேன்?
நான் திருத்திக்குவேன்.
திருத்திக்குவியா? எங்கே நீ டே மூணு வருஷமாச்சு என்ன?
இப்போ தானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஒன்றுன்னா. அப்புறம் வந்துட்டு பாராட்டுகளை எல்லாம் நீங்கள் பொது வழியில் சொல்லுங்க.
ம், யாருக்கு கொடுக்குறது? ஓ, பொதுவாக சொல்லிடுறது மக்கள் மத்தியில் பிடிக்காதே.
அதாவது என்கிட்ட கொண்ட புகழ்ச்சி எனக்கு பிடிக்காதுல்ல. சர்வாதிகாரி நான் நான் ஹிட்லர் மாதிரி என்னாச்சு?
ஆடாடே, இதை சென்னையில் அது ஐயோ மீறினாள்ற நீ, அது சர்வாதிகாரினாலே எனக்கு ஒரு நடுக்கா திட்டு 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 திட்டுங்குது.
ஆமாம் ஆமாம்
அதான் சென்னையில் வெள்ளம் வந்துச்சுடா நாலு மாதத்துக்கு முன்னாடி, சரியான வெள்ளம்.
ஆமாம் அண்ணாச்சி, ஆமாம்.
ஆ, வடி இருக்க ஒரு மாதம் ஆச்சுன்னா பார்த்துக்க, வீசுனு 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 வீசுனேன்.
ம், நாங்கள் தான் சோத்து பட்டணத்தை ஹெலிகாப்டர்லேருந்து வீசினோம்ல. ஆ
ஆ, அந்த மாதிரி வெள்ளம் சென்னையில் வந்துச்சு.
ஆமாம் அண்ணாச்சி,
நாலு மாதம் கழிச்சு பார்த்தா ஒரு டம்ளர் தண்ணி இல்லைடா குடிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் அண்ணாச்சி.
ஆ, மக்கள்லாம் இங்கே அல மோதிட்டு இருக்கிறான். தேர்தல் வேற வந்துச்சு.
பூமி குடிச்சிருச்சு அண்ணாச்சி.
தே அது நீ அப்போவே சொல்லிட்டு அப்போ குடிக்கல, ஏன்னா தண்ணி நிறைய இருந்துச்சு, பூமி காரி துப்பிருச்சு மனுஷங்க மேலே, இப்போ குடிச்சிருச்சு.
அப்போ பூமி குடிக்கல, இப்போ குடிச்சிருச்சு.
சரி, அது தேர்தலில் வந்துச்சுங்க. அதில் பயங்கரமாக இவங்க பேசினாங்க, நாங்கள் அதை நட்டுவோம் இதை நட்டுவோம், அங்கே பட்டம் விடுவோம் இங்கே பறக்க விடுவோம் அப்படின்னு நல்லா.
ஆமாம்
அப்புறம் பார்த்தா தேர்தல் முடிகிறதுக்குள்ளே தண்ணி பஞ்சம் வந்துருச்சு, எல்லாம் டம்ளரை தூக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
சர்வாதிகாரி என்ன பண்ணார், கோபம் வந்துருச்சு அவருக்கு. என்னடா இங்கே தண்ணி இல்லை, விட்ற வண்டியை கொடைக்கானல் அப்படின்ட்டு காபக்கன்னு போய் கொடைக்கானல் உட்காந்துட்டாரு.
ஆ
ஏன்டா?
இல்லை, அந்த மேட்ரு அதை பேசுவோம்.
ஆ சரி, பெலிக்ஸுக்கு என்னதான் பிரச்சனை?
முதல்ல பெலிக்ஸ் மேட்ரை முடிச்சுட்டு வந்துடுவோம்.
அவர் என்ன பண்ணார் தப்பு?
ஆயிரம் தான் இருந்தாலும் ஆமாம், போன முறை ஆமாம்
ஆயிரம். ஆ, அதுலேயும் ஆயிரமாடா, ஆயிரத்துக்கு பிறந்தவனு. ஆடா சண்டா, பிள்ளைக்கும் ஆயிரம் சொல்றது ஆயிரம் ஆயிரம்.
அண்ணாச்சி அம்மாளுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், சொல்றது ஆயிரம்.
ஆ
முதல்ல இது முதல்ல சவுக்கு உள்ள போகும்போது அந்த பேட்டிக்கு காரணமும் பெலிக்ஸு.
டேய், இப்போ
இப்போ வந்து சவுக்கு உள்ள போறது காரணமும் பெலிக்ஸு.
இப்போ நீங்கள் ம்
எனக்கு தெரிஞ்சு சவுக்குக்கு வேணா ஆறும் இல்லை பெலிக்ஸ்
பெலிக்ஸுங்கிறியா? அல்லடா, அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நேர்.
இல்லை. அண்ணாச்சி விஷயத்தை கேளுங்க. நாங்கள் கைது பண்ணிடுவோமோன்னு அச்சப்பட்டுக்கிட்டு டெல்லியில தலைமறைவாயிருந்தார்.
யார் பெலிக்ஸா? ஆடா பரதேசி, யாரா சொல்லி கொடுத்தது உனக்கு?
அங்க கேளுங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து புலனாய்வு அமைப்பு வச்சு நாங்கள் தேடி டெல்லியிலே போய் அரெஸ்ட் பண்ணோம்.
ஸோ ஆ இது ஆ ஆ ஆனால் இந்த வேங்க வயல் வேங்க வயல்னு ஒரு மலம் கலந்தாங்களே தண்ணி தொட்டியில். ஏன் டேய் உன்னைதான் ரெண்டு வருஷமா போயிரா பாரா.
ஆ என்ன தானே சார் தேடிக்கிட்டு இருக்கோம் அண்ணாச்சி.
ஜெரால்டு அங்கே டெல்லி போனதை கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் சவுக்கு சங்கர் காருக்குள்ளே கஞ்சா வச்சதாருன்னு தெரியலிங்க, அவரே வச்சுட்டாரு. ஆனால் அவருக்கு எப்படி வந்துச்சுன்னு இவனுக்கு தெரியாது.
ஆமாம் அண்ணாச்சி,
ஆனால் ஜெரால்டை வந்து டெல்லி போய் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அந்த மனுஷன் இங்கே வேறு அங்கே ப்ரெஸ் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு ப்ரெஸ் கவுன்சிலுக்கு இதெல்லாம் அங்கே போயிருக்காரு. எதுக்குன்னா இந்த பேட்டி நான் எடுத்தேன், இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்க என்னை கைது பண்ணுவாங்களா இருக்குது, இது என்ன தவறு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க போயிருக்காரு. விட்டுருந்தா அந்த மனுஷனே மூணு நாள் கழிச்சு வந்திருப்பார். ஏடா வர்ற மனுஷன் போய் எதுக்குள்ள பிடிச்சிட்டு இருந்தீங்க? அவருன்னு தீவிரவாதியா?
அது அதாவது நாங்கள் அவ்வளோ வேகமாக இருக்கோம்னு சொல்கிறோம் அண்ணாச்சி.
என்னடா வேகா?
நான் வரேன் அண்ணாச்சி. சர்வாதிகாரோட ஆட்சியில் இருக்கியே ஞாபகம் இல்லை எனக்கு. வேற அடிச்ச போது இறங்கி நான்
சர்வாதிகாரி வந்து மிகப்பெரிய சர்வாதிகாரியாக மாறிக்கிட்டே இருக்கார்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.